Hello friends, hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸோட இன்னொரு ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டுருங்க. லைக் போட்டால் தான் பிக் பாஸ் ஃபேன்ஸ்க்குலாம் நம்ம போடுற வீடியோஸ் போய் ரீச் ஆகும். லைக் போட்டுட்டு பாருங்கள், இதோட என்னோடய ஹம்பிள் ரிக்வஸ்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா, ஓகேங்களா? சரிப்பா, பிக் பாஸ் ப்ரோமோ வந்துச்சு, என்னப்பா எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டால் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். பிக் பாஸ் வந்து அக்டோபர் 5 வரப்போகிறது ஒரு ப்ரோமோவாக போட்டாங்க. அது ஒரு விஷயமே இல்லை, எல்லா யூடியூபர்ஸ்க்குமே எல்லாருக்குமே ஒரு லுக் தெரிஞ்சிடுச்சு. யூடியூபர்ஸ் சொல்கிறாங்கல்ல, ஒரு லுக் சோஷியல் மீடியாலே வந்துடுச்சு. விஜய் டிவி இந்த வருஷம் கொஞ்சம் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை லீக் பண்ணிடுறாங்க. இது அவங்க ஸ்ட்ராட்டஜியாக பண்ணுறாங்களா இல்லை அவங்களுக்கு தெரியாமல் லீக் ஆகுது, தெரியாமல் லீக் ஆக வாய்ப்பே இல்லை. இருந்தாலுமே ஒரு லுக்கு, அதாவது என்ன சொல்கிறதுனா, இத்தனை வருஷம் பிக் பாஸ் சீசன் வந்து வரப்போகுதுன்னும் போது ஒரு ஹைப் இருந்துகிட்டே இருக்கும்னும் போது இந்த வாட்டி அந்தளவுக்கு பெருசாக ஹைப் இல்லை. அது இல்லாதனாலேயே விஜய் டிவி வந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷன்ஸாச்சும் லீக் பண்ணுவோம்ப்பா, அப்படி இப்படியாவது கொஞ்சம் வந்துட்டு உருட்டி பெரட்டி கொஞ்சம் ஹைப்பு கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுறாங்களான்னு தெரியல. ஏன்னா மலையாளம் பிக் பாஸ் ஆகட்டும், தெலுங்கு பிக் பாஸ் 50-50 இருக்குது. ஓரளவுக்கு ஓகேன்றாங்க, ஒரு சிலர் ஓகே இல்லைன்றாங்க. ஏன்னா அது வந்து சுத்தமாக என்ன சொல்கிறது, கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு விஷயத்தை வந்து தெலுங்கு பிக் பாஸ் இந்த வாட்டி ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்னென்னா அந்த காமனஸ் வே செலிப்ரிட்டிஸ்ன்றது ரொம்பவே புதுசான ஒரு டீமு, அதாவது புதுசான ஒரு தீமு. அந்த பிக் பாஸ் டீம் வந்து அதை செலக்ட் பண்ணது வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா காமனஸ் உள்ளே போனால் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்னு தமிழ் பிக் பாஸ்லேயே நடக்குது தான். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் காமனஸ் உள்ளே அலோ பண்ணிருவாங்களா, இல்லை போனால் அவங்கள என்ன பண்ண முடியும், இல்லைனா என்ன பண்ண முடியுன்றத விட அவங்க பண்ணுறது வந்து ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகுமா, இல்லை டிஆர்பி வருமா, அவங்களுக்கு வந்து ஃபேன் ஃபாலோவர்ஸ் எவ்வளோ இருப்பாங்க, அப்போ வந்து அந்த ஓட்டிங் ப்ராசஸில் வந்து அந்த வியூவர்ஷிப்லாம் கிடைக்குமா பிக் பாஸ் டீமுக்கு? கமர்ஷியலாக ஒரு ஷோ நடத்தும் போது அதை காமனஸ் போடுறதுங்கிறது எந்த அளவுக்கு கமர்ஷியலாக அவங்களுக்கு யூஸ் ஆகுன்றதை பிக் பாஸ் டீம் கண்டிப்பாக யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ சீக்கிரம் காமனஸ்க்கு சான்ஸ் கிடைக்காது. ஆனால் அந்த காமனஸ் உள்ளே அனுப்புறதுக்காக அக்னி பிரஷன் ஒன்று தெலுங்கு பிக் பாஸ் பண்ணி அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் 50-50 ஒரு சில ஆடியன்ஸ்க்கு பிடிக்குது, ஒரு சில ஆடியன்ஸ்க்கு பிடிக்கல, ரீச் ஆயிருக்கு. சரி பாப்பா, தமிழ் பிக் பாஸ் என்ன பண்ண போறீங்கன்னா, தமிழ் பிக் பாஸ் எப்பயும் போல் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் நிறைய வராங்க. நம்மளுக்கு வந்து ரூமர்ஸாக கொஞ்சம் பேர் பேரும் ஓரளவுக்கு கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் நம்மளுமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம் அப்படின்னும் போது இன்னுமே இவங்க வராங்க அவங்க வராங்கன்ற ரூமர்ஸ் ஒரு பக்கம் போகுது. நம்மளுக்கு வந்து எப்பயுமே அக்டோபர் 5 அப்போ அந்த லான்ச் டே அன்னைக்கு தான் மேக்ஸிமம் ஓரளவுக்கு தெரியும் இவங்கவுங்க இருக்காங்க அப்படின்னு. அது வரைக்கும் அது கொஞ்சம் வந்து சீக்ரெட்டை தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. என்னதான் பேர் லீக் பண்ணியிருந்தாலுமே அதில் மோரார்லெஸ் கொஞ்சம் பேர் ஒத்து போகலாம், கொஞ்சம் பேர் சர்ப்ரைஸாகவும் வச்சிருக்கலாம். ஒரு சிலர் சொல்லிகிட்டே இருப்பாங்க ஒரு சிலரோட பேர், ஆனால் பார்த்தா அவங்க வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். நம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போகுது. இப்போ ஒரு ப்ரொமோ வந்துச்சு, அதுலேயே ஏதாச்சும் புரியுதா அப்படின்னு கேட்டால் ஏற்கனவே போட்ட ப்ரொமோலேயே ஒன்றும் புரியல. ஐ லோகோலாம் வந்து ஓரளவுக்கு யூனிக்காக இருந்தாலுமே அந்த ஒன்றுமே புரியலன்ற கான்செப்டே இந்த வருஷம் கொண்டு வந்து அதே ஆணித்தனமாக சொல்கிறாங்க அப்படின்னும் போது இப்போ விஜேஸோட இன்னொரு ப்ரொமோ வந்ததுலையுமே வந்து ஒரு சின்ன பையன், அதான் ஒரு டீனேஜ் பையன் தூங்கிட்டே இருக்கான். நைட் 2 மணிக்கு ஒரே சத்தமாக இருக்குது, பாட்டு சத்தமாக இருக்குன்னும் போது பக்கத்து போயிட்டு கதவு தட்டுறாங்க. பக்கத்தில் எங்கே சத்தம் வருதோ அங்கே போய் கதவு தட்டினா ஒரு வயசானவர் வந்து கதவு திறக்கிறாரு. கதவு திறக்கும் போது வந்து பார்த்தா அவருக்கு சுற்றி அந்த வீட்டுக்குள்ளேயே எல்லாருமே வந்து அதே வயசில் இருக்கவங்க ஒரு வைப் பண்ணிருக்காங்க, பார்ட்டி மாதிரி பண்ணிட்டு ஒரு வைப் பண்ணிருக்காங்க. அப்போ இந்த பையன் போய் கதவு தட்டிட்டு மணி 2 ஆகுது 3 ஆகுது, அதான் மிட் நைட்டாக இருக்குது, இப்போ போய் உள்ள சத்தம் போடுறீங்களே அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்குறாரு. அவர் ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவரோட இயர்ஃபோன்ஸ் எடுத்துட்டு வந்து, அதாவது அவருக்கு காது கேட்கலங்கிற மாதிரி அதை எடுத்துகிட்டு வந்து மாட்டிக்கிட்டு அப்போ வந்து அதுக்கு முன்னாடியே டான்ஸ் ஆடிட்டு இருக்க மாதிரியே காட்டுறாரு அந்த வைப்பில். அதுக்கப்புறம் அந்த காது கேட்கலன்னும் போது அந்த ஃபோன்ஸும் போட்டுட்டு அப்போ இன்னமும் ஆடுறான்னும் போது இந்த சின்ன பையனுக்கு வந்து அப்போ தான் புரியுது, இவர் காதும் கேட்கல, ஆனால் வந்துட்டு என்ன அந்த வைப்பில் இருக்காங்க அந்த ஏஜில் இருக்கவங்க, மிட் நைட் கூடன்னு பார்க்காம என்னப்பா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புரியாம அந்த பையன் நிற்கிற மாதிரியும், அப்புறம் நம்ம விஜய் சார் வந்து சில மனுஷங்களை சில நேரத்தில் இப்படி தான் புரிஞ்சிக்கவே முடியாது, பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்டை திருப்பி வர சொல்கிறாங்க. ஸோ இந்த கான்செப்டை வந்து ஏன் திருப்பி திருப்பி ஒன்றுமே புரியலன்னு சொல்லிட்டு பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறது நிஜமாகவே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்தால் ஓகே, பிக் பாஸ் சீசனில் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வந்தால் ஓகே. இல்லைனாலுமே நம்மளை இப்படி வந்து அந்த மண்டை கழுவிட்டு அப்போ பார்க்க பார்க்க தான் புரியும் போல இருக்கே, போக போக தான் தெரியும் போல இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கலாம், இன்னும் 2 வாரம் பார்க்கலாம், அப்புறம் வீக்கெண்ட் எபிசோட் பார்க்கலாம், அதுக்கப்புறம் வைல்டு கார்டு என்ட்ரி வந்தாலாச்சும் ஏதாச்சும் பிடிக்குதான்னு பார்க்கலாம், இல்லை புரியுதான்னு பார்க்கலாம் அப்படின்னும் போது பிக் பாஸ்ன்ற ஷோவே சுத்தலில் விடுற ஷோ தான். ஒரு நாள் இருக்கிற கண்டஸ்டன்ட் வந்து இன்னொரு நாள் அதே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு நாள் இருக்க ட்விஸ்ட் அடுத்த நாள் வந்து நான் சொன்ன மாதிரி சண்டே ஆகிடும், டக்குன்னு பார்த்தா சமாதானமாக ஆயிடுவாங்க. நம்ம இந்த வாரம் இவங்க தான் எலிமினேட் ஆவாங்க, ரொம்ப அன்ஃபேராக ஆடுறாங்கன்னு பார்த்தா அவங்க தான் வந்து ஹைப் கிரியேட் பண்ணியிருப்பாங்க கண்டென்ட் கொடுத்துட்டு, நெக்ஸ்ட் வீக் அவங்க தான் ஹைப்பில் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இதே தெலுங்கு பிக் பாஸ்லேயும் அப்படி தான் ஆச்சு. ஃபஸ்ட் வீக்கில் சஞ்சனான்றவங்க 2 நாள்லேயே வந்து வெளில போயிடுவாங்க, சரியாகவே ஆடலன்றதை விட அன்ஃபேராக ஆடுறாங்க அன்ஃபேராக ஆடுறாங்க அப்படின்னும் போது அவங்களால வீட்டுக்குள்ளே பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லும்போது தெலுங்கு பிக் பாஸ் அவங்களே வீட்டுக்கு கேப்டனாக கொண்டு வந்து வச்சிடுறாங்க ட்விஸ்ட்டாக. அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து 2 நாள் வீட்டுக்குள்ளேயே சேர்க்கக்கூடாதுன்னு ஒரு டீம் பேசிகிட்டு இருந்தா அவங்களே கேப்டனாக வச்சா எப்படி இருக்குன்ற மாதிரி பிக் பாஸ் டீம் யோசிச்சு வந்து அவங்க கேப்டன் ஆயிடுறாங்க. இந்த வாரம் அவங்கள நாமினேட்டே பண்ண முடியல, எலிமினேட் பண்ணுறதில்ல, நாமினேட்டே பண்ண முடியல, ஏன்னா அவங்க கேப்டன் அப்படின்னும் போது. ஆனால் அவங்க ஆரம்பித்த பிரச்சனையோடது அந்த சூடு வந்து இந்த வாட்டி இந்த வாரம் நாமினேஷனில் உள்ளே வந்திருக்கு அப்படின்னும் போது ஒரு சண்டே கிரியேட் பண்ணி கண்டென்ட் கொடுத்தாங்கன்றதுக்காக அவங்கள கேப்டனாகவே ஆக்கும்போது இன்னும் அங்கே எவ்வளோ அந்த வீடு அலப்பறையாக இருக்கும் அப்படின்னும் போது ஒவ்வொரு டீமும், அது மலையாள டீமாக இருக்கட்டும், பிக் பாஸ்ஸு இல்லை தெலுங்கு இருக்கட்டும், தமிழ் இருக்கட்டும், அவங்கவுங்க அந்தந்த ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த க்ரியேட்டிவிட்டி டீம் வந்து யோசிப்பாங்க, ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கொடுப்பாங்க, டாஸ்க் வைப்பாங்க. இல்லை அந்த ஹோஸ்ட் அந்த ஜனங்க எப்படி அந்த ஹோஸ்ட்டை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்களோ அந்த அப்போ இந்த ஹோஸ்ட் வந்து ஸ்ட்ராங்காக பேசுவார். இந்த நம்ம கமல் சார் வந்து ஸ்ட்ராங்காக பேசுவார், ஆனால் அந்த ஸ்ட்ராங் வந்து எப்படி இருக்கும்னா ரொம்ப மைல்டாக இருக்கும். அடிக்கிறதே தெரியாமல் அடிப்பாங்கன்னுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். விஜய் சார் வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்டார்டிங் அவர் ஃபஸ்ட்டு சீசன்றதுனால கொஞ்சம் அவரோடதுக்கு அக்செப்ட் பண்ண ஜனங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும், ஸ்டார்டிங் நிறைய கான்ட்ரவர்சி வந்தாலும் அவர் சரியாக இருக்காரு சரியாக இல்லைன்னு வந்தாலுமே அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஜனங்க கூட ஒத்து போய் ஜனங்க மைண்டில் அந்த வேவ் லென்த்துக்கு ஒத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்புறம் நாகார்ஜுன் சார் அவரதோட வே ஆஃப் ஸ்டைல் வேறு. அப்புறம் மலையாள பிக் பாஸில் மோகன்லால் சார் அவர் வந்து அடித்து தூள் கிளப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே அங்கே ஒரு ஹார்ஷ்னஸ் இருக்க தான் செய்யுது. அப்படின்னும் போது அவ்வளோ ஹார்ஷ்னஸ் வந்து தமிழ் பிக் பாஸில் இருக்குதா அப்படின்னு கேட்டால், கமல் சார் பண்ணும்போதும் சரி, இப்போ விஜய் சார் பண்ணும்போதும் சரி, வார்த்தைங்களில் கொஞ்சம் அந்த சுகர் கோட்டட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாலுமே உள்ளே வந்து என்ன விஷயம் சீரியஸாக போய் அந்த மெசேஜ் ரீச் ஆகணுமோ அப்படி இருக்கிற மாதிரி அந்த ஹோஸ்ட் பண்ணுறது வந்து ஒரு சில ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும். ஒரு சிலர் வந்து ஏன்பா இப்படி பூசி மழுப்பி சொல்லணும், பளிச்சுன்னு சொல்லலாம், செஞ்சது தப்போ சரியோ அப்படிங்கிற மாதிரி மலையாள பிக் பாஸ் மாதிரி நல்ல நிறைய சூடோடு இருக்கலாம். நாகார்ஜுன் சாருமே அந்த சூடு கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. நான் இப்போ தெலுங்கு பிக் பாஸும் ஒரு சில ரிவ்யூ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ அது இருக்குதுன்னும் போது நம்ம விஜய் சார் அந்த ஹார்ஷ்னஸ்க்கு போனால் நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு அது பிடிக்குமா, இல்லை உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் அதை கிராப் பண்ணிவிட்டு அதை பண்ணுவாங்களா, இல்லைனா வந்து ஹோஸ்ட் இப்படி நடந்துக்கிறாரு அப்படிங்கிறதே வந்து கண்டஸ்டன்ஸ்க்கு, ஏன்னா கண்டஸ்டன்ஸ் பார்வையில் வீக்கெண்டில் வந்து ஒருத்தர் மட்டும்தான் அவங்க வெளியால் பார்க்க முடியும்னா அது ஹோஸ்ட் மட்டும்தான். ஸோ அப்போ வந்து அந்த ஹோஸ்டோடது அந்த வார்ம்னஸும் அவங்களுக்கு தேவைப்படுது. அதே சமயத்தில் அவங்களுக்கான அந்த கேம் எப்படி கொண்டு போகிறதுன்ற கைடன்ஸும் தேவைப்படுது. ஆடியன்ஸ்க்கு அந்த ஷோவோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஹோஸ்ட்டும் கண்டஸ்டன்ஸும் சேர்ந்து அந்த வீக்கெண்ட் எபிசோடு எப்படி போகுது, இல்லை அந்த கேமுக்கான விஷயங்கள் என்ன தேவைப்படுது அப்படின்னும் போது, ஸோ எல்லாரோட அந்த வேவ் லென்த்தும் ஒத்து போகிற வகையில் ஹோஸ்ட் கையில் தான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னா, அந்த ஹோஸ்ட்டை வந்து கைட் பண்ணுறது டீம் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஹோஸ்ட்டு சொல்கிறத தான் கண்டஸ்டன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னால், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஆடியன்ஸ்க்கு அந்த ஷோ எப்படி போய் ரீச் ஆகுது அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால், ஸோ தமிழ் பிக் பாஸில் எல்லாத்தையுமே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். யதார்த்தமாக அது டாஸ்க் ஆகட்டும், கண்டஸ்டன்ஸ் ஆக்சுவலி கண்டஸ்டன்ஸோட செலெக்ஷனும் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாலாம் இல்லைங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸுங்கிறது ஒரு கான்ட்ரவர்சியான ஷோன்றது எந்த டவுட்டுமே இல்லை. அதில் கண்டென்ட்டுக்காக கமர்ஷியலுக்காக எல்லா எலிமெண்ட்ஸும் கொஞ்சம் ஆட் பண்ணவும் செய்வாங்க. ரொம்ப நம்ம அதில் ஃபேர் எதிர்பார்க்க முடியாது. இல்லை அன்ஃபேராகவே ரொம்ப டாக்ஸிக்காக போயிட்டு இருந்தாலும் நம்மளால் பார்க்க முடியாது. கொஞ்சம் அப்படி ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே கலந்த மாதிரி ஓகே, எல்லாருக்குள்ளேயும் யாருமே பர்ஃபெக்ட் கிடையாதுன்றதும் சொசைட்டியோட ரெப்ளிகாவாக இருக்க அந்த ஷோவில் எல்லாருமே ப்ளஸ் மைனஸ் அப்படி. இது வந்து நாகார்ஜுன் சார் கூட சொல்லியிருப்பார் தெலுங்கு எபிசோடு, தெலுங்கு பிக் பாஸில், அந்த தெரியாமல் தெரியாமல் எடுத்து சாப்பிட்றது, அதுக்கப்புறம் ஒரு டீமுக்கு தெரியாமல் இன்னொரு டீம் அதை எடுத்து சாப்பிடும்போது தெரியும் போது ஒரு கான்ட்ரவர்சி வர்றதுன்னு போது சம்டைம்ஸ் அது ஃபன்னாக போகும். நம்ம தமிழ் பிக் பாஸில் போன வாட்டி பார்த்தீங்கன்னா நைட்டில் எல்லாருமே சாப்பிட்ருப்பாங்க, விஷால் டீம் எல்லாருமே சாப்பிட்ருப்பாங்க. அப்புறம் அது ஃபன்னாகவும் போயிடும். அப்புறம் ஒரு சில இடத்துல அது சீரியஸாகவும் போகும். அவங்க வச்சு, ஏன்னா ஸ்டார்டிங் சௌந்தர்யா வந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிட்ருப்பாங்க, அப்போ வந்து மற்ற எல்லா டீம் மெம்பர்ஸ்க்கும் அது அஃபெக்ட் ஆகும்ல அப்படின்ற மாதிரி வரும். ஸோ சம்டைம்ஸ் சீரியஸாக போகிற விஷயம் சம்டைம்ஸ் காமெடியாகவும் போயிடும் அப்படின்னு சொல்கிற இடத்துல பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் எது எப்போ எப்படி போற்றே ஆகும்னே தெரியாது. அது உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு தெரிஞ்சு ஒரு சிலது பண்ணுவாங்க. அது எப்படி போற்றே ஆனாலும் பரவாயில்ல, வெளில ப்ரொமோவில் வருமானு. அதுக்கப்புறம் அது ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகும்போது வேறு மாதிரி ரீச் ஆகும். அப்புறம் அது ஹோஸ்ட்டு சொல்லும் போது கண்டஸ்டன்ஸ்க்கு அது வேறு மாதிரி புரிஞ்சுக்க முடியும். ஹோஸ்ட் வந்து இந்த விஷயத்த இப்படி நம்மளுக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னா அப்போ நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம கேம் பிளே மாற்றணுமா அப்படின்ற மாதிரி. போன வாட்டிலாம் பார்த்தீங்கன்னா முத்து அப்படிதான் கேம் பிளே மாற்றிக்கிட்டே இருப்பார். ஸோ அந்த மாதிரி எப்படி அவங்க கண்டஸ்டன்ஸ் அதை கிராப் பண்ணுறாங்க ஹோஸ்ட்டு சொல்கிறத அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் எல்லா ஹோஸ்ட்டுமே சொல்கிற காமனான விஷயம், ஹோஸ்ட்டாக நாங்கள் இதை சொல்லலை, ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறதா இருந்தாலும் ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறதா இருந்தாலும் இது வந்து ஆடியன்ஸோட பார்வையிலேருந்து நாங்கள் சொல்கிறோம். ஸோ இப்படி நீங்கள் இந்த கேமை மாற்றி ஆடினீங்கன்னா, இல்லை இப்படி நீங்கள் வந்து இந்த ஷோக்குள்ளே நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை கூட இருக்க கண்டஸ்டன்ஸோட இப்படி கோஆர்டினேட் பண்ணிங்கன்னா, இல்லை இப்படி இந்த மாதிரி விஷயங்களை இப்படி ஹேண்டில் பண்ணிங்கன்னா இந்த கேமில் வந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து சஸ்டெயின் ஆகலாம் அப்படின்றத இன்டைரக்டாக சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அது அந்த ஓட்டிங் ப்ராசஸ்க்கும் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் ஜனங்க ஓட்டு போடுறதுக்கு. ப்ளஸ் கமர்ஷியல் பர்பஸ்க்காக சம்டைம்ஸ் வந்து அவங்க நல்லாவே ஆடினாலும் உள்ளே இருக்க டீமுமே அவங்க எலிமினேட் பண்ணுமா வேணாமா அப்படிங்கிறதால அந்த கண்டென்ட்டை வச்சு பிக் பாஸ் டீமும் அதை டிசைட் பண்ணுவாங்கன்னும் போது எண்ட் ஆஃப் the டே எல்லாமே பிக் பாஸ் டீமோட அத்தாரிட்டி தான். நம்ம என்னதான் ஹோஸ்ட்டு கண்டஸ்டன்ஸ் எல்லாமே சொன்னாலும் பிக் பாஸ் டீம் கையில் தான் இருக்குது அந்த ஷோ எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறது. அது கண்டஸ்டன்ஸை செலக்ட் பண்ணுறதுலேருந்து ஹோஸ்ட்டை வழி நடத்துறதுலேருந்து உள்ள டாஸ்க் கொடுக்கறதுலேருந்து எலிமினேட் பண்ணுற வரைக்கும். நாமினேட் வேணால் உள்ள கண்டஸ்டன்ஸ் பண்ணலாம், ஆனால் எலிமினேஷன் யார் அப்படிங்கிறத பிக் பாஸ் டீம் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஓட்டிங் கூட செலக்ட் பண்ணாது. ஓட்டிங்கன்றது சும்மா ஒரு ஐ வாஷ்க்காக அவங்க வச்சிருக்க ஒரு விஷயம், அவ்வளோதான். ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆகிறதுக்காக அவங்க வந்து ஜனங்களோடது பாயிண்ட் ஆஃப் வியூ, ஆடியன்ஸோட ஓட்டிங் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே அதில் வந்து என்ன கேட்டால் ஒரு 50% கூட உண்மை இருக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். மேபி 50-50 வச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனாலுமே ஒரு 40 வேணால் ஆடியன்ஸோடது இருக்கலாம், 60% டீமோடது அத்தாரிட்டி தான் இருக்கும். ஏன்னா ஆடியன்ஸ் தான் ஓட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம நிறைய வாட்டி பார்த்துருக்கோம் தமிழ் பிக் பாஸில் எலிமினேஷன் வர்ற இடத்துல வீக்கெண்ட் ஃபுல்லாக ஓட் போட்டவங்களுக்கு கரெக்டாக அந்த ஃப்ரைடே ஈவினிங் வரும்போது அந்த ஓட்டிங் அந்த இதெல்லாம் ஸ்டாப் ஆகிடும். எப்போ ஸ்டாப் ஆகுதுன்னுமோ அது வரைக்கும் ஓட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எலிமினேஷன் இல்லைன்னு கேன்சல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவ்வளோ ஒரு வாரம் ஜனங்களை முட்டாளாக்கி எதுக்கு இப்போ ஓட்டு போட வச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது டீமோட கையில் தானே இருக்குது அந்த டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறதே நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு ஷோவை மட்டும் இதை நம்ம பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோ. நம்மளுக்கு என்ன தேவையோ எடுத்துக்கலாம், என்ன தேவையில்லையோ அதை விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஷோ நான் எப்பயுமே பார்ப்பேன், ரிவ்யூவும் பண்ணுவேன். ஆனால் நிறைய பேர் அது கூட ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆகிறதுனால அவங்களுக்கு அதோட அந்த அந்த ஷோவோடது வந்து அந்த கண்டஸ்டன்ஸோட கனெக்ட் ஆகிறதாகட்டும், இல்லைனா வந்து அந்த பிக் பாஸ் ஷோ வந்து ரொம்ப அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகிறதாகட்டும், அவங்களால அந்த 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் கூட அதுலேருந்து வெளில வர முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஒரு ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டாக பார்த்துட்டு விட்டுறலாம் அப்படிங்கிறத என்னோட ஒரு சின்ன ரிக்வஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நான் என்னோட எல்லா வீடியோ ரிவ்யூலையுமே நான் சொல்லியிருக்கேன் போன வாட்டியுமே. ஸோ எப்பயும் இந்த வாட்டியுமே அந்த மைண்ட் செட்டோடவே பாருங்கள். அப்படி இருக்கும்போது கண்டஸ்டன்ஸ் இந்த வாட்டி அப்படி என்னப்பா ரொம்ப கான்ட்ரவர்சியான கண்டஸ்டன்ஸ் எடுத்திருக்காங்களா, விஜய் டிவி ப்ராடக்ட் வருவாங்க, அது தெரிஞ்ச கதை தான். ஆனால் மற்ற விஷயத்திலும் ஓரளவுக்கு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு அந்த கண்டஸ்டன்ஸை கொண்டு வரலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் ஜனங்க மத்தியில் இந்த வருஷம் அடிப்படுதுன்னும் போது இந்த சீசன் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா அப்படிங்கிறத விட, இல்லை போர் அடிக்குமா அப்படிங்கிறத விட கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளோடு இருக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா ரொம்ப கான்ட்ரவர்சியான ஆளுங்களை இல்லை நெகட்டிவ் கான்ட்ரவர்சி இருக்கவங்கள உள்ளே கொண்டு வரும்போது அது அந்த ஷோக்கான எத்திக்ஸையோ மாரலையோ இல்லை சின்ன பசங்க கூட இந்த ஷோ பார்க்குறாங்க, ஒரு சிலருக்குலாம் சொல்லுவாங்க சின்ன பசங்களாம் பார்ப்பாங்க அப்படின்னும் போது அந்த பாட்டு வரும்போதோ இல்லை சின்ன சின்ன காமெடிஸ் வரும்போதோ இல்லை காமெடியன்ஸ் யாரையாவது உள்ளே போடும்போது அவங்களோட நிஷா அவங்கெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா அதுக்காகவே ஒரு சிலர் பார்ப்பாங்க. அப்படிலாம் இருக்கும்போது இல்லை டான்ஸ் அந்த மார்னிங் போடுற அந்த டான்ஸ்க்காக டான்ஸ் நல்லா ஆடுவாங்கன்னு பார்ப்பாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது குறைஞ்சபட்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த ஷோ கொண்டு போகணும் அப்படிங்கிறது எப்பயுமே வருஷா வருஷம் டீம் வந்து மைண்டில் வச்சுக்க வேண்டிய விஷயமா எனக்கான ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டாக நான் இதை சொல்கிறேன். அப்படின்னும் போது இந்த வருஷம் அந்த கண்டஸ்டன்ட் செலெக்ஷனில் ரொம்ப கான்ட்ரவர்சின்னு சொல்லும்போது சாமியாரெல்லாம் உள்ளே விட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வருதுங்க. சாமியார்லாம் ஏன்ப்பா பிக் பாஸ்க்கு, அவர் பேர் கலை என்னமோ போல இருக்குது, அகோரின்னு சொல்கிறாங்க. அது அவர் உண்மையோ பொய்யோ, பட் ஆனால் அவர் அப்படி சொசைட்டியில் தன்னை காட்டிக்கிறாரு அப்படின்னும் போது அவருக்கு இந்த ஷோவே தேவைப்படாது. இல்லை அவர் ஒரு போலீஸ் சாமியாரா இல்லை வந்து தப்பு சரி அப்படிலாம் வந்தால் அவர் வந்து உள்ளே வரும்போது அவரோடது குட்டு வெளிப்பட்டுரும், அப்போ ஊரை ஏமாற்றிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒன்று வரும். இல்லை நிஜமாவே அவர் அகோரி அப்படிலாம் இருந்தால் அவருக்கு ஷோ தேவைப்படல அப்படிங்கிறத விட அவங்களுக்குலாம் ஒரு எனர்ஜி இருக்குங்க. அது தப்பு சரி ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிறத விட அது சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு கொஞ்சம் மைண்ட் லெவலில் ஏற்கனவே பிக் பாஸ்ன்றது ஒரு மைண்ட் கேம் தான், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்க கேம் தான் போது இப்போ இவரை உள்ளே விடும்போது அவருக்கான எனர்ஜி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சுற்றி இருக்கவங்களுக்கு எப்பயுமே ஒரு ஹெசிடேஷன் இருந்துகிட்டே இருக்கும். அவர் முறைச்சிக்க வேணாம், அவர்கிட்ட சண்டை போட வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்போது அது ஏதோ ஒரு இடத்துல அந்த வைப் வந்து மிஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இது வந்து அவருக்குமே சரி, அவர் அந்த கலையை நம்ம அவர் பேர் சொல்கிறாங்க, தப்பாக இருந்தால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் அகோரி அப்படின்னு சொல்கிறாங்க, அகோரின்னு அப்படி அவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு அகோரின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் சாமியார்னு சொல்கிறாங்க. முதல்ல என்ன கேட்டால் அவருக்கு பிக் பாஸே தேவையில்லை, அப்படியே தேவை இருக்குன்னு அவர் உள்ளே வந்தார். அவர் வெளியில் இந்த பேரை சம்பாரிச்சிட்டு உள்ளே வரும்போது சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு அது மைண்ட் லெவலில் அஃபெக்ட் ஆகும். பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வேணால் என்ன பண்ண போகிறாருன்றது ஒரு இதுவாக இருக்கும், க்யூரியாசிட்டி இருக்கும். இல்லை அவர் ஏதாச்சும் வந்துட்டு பேசும்போது செய்யும்போது என்ன பேசுகிறாரு, இல்லை இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, சாதாரண மனுஷன் மாதிரி பண்ணுறாரா, இல்லை இந்த அகோரி அது மாதிரிலாம் சொல்லும்போது அவருக்கான ஒரு வைபோடு அதை பண்ணுறாரா, எந்த ஆங்கிளில் அதை யோசிக்கிறாரு அப்படிலாம் சொல்லும்போது அது பார்க்குற ஆடியன்ஸ்க்கான ஒரு க்யூரியாசிட்டியாக இருக்கலாம். ஆனால் உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு எப்பயுமே அவர் கூட ஒரு ஃப்ரீ ஃப்ளோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அது மென்டல் லெவலில் மென்டலாக ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸுக்கு ஏற்படுத்திகிட்டே இருக்கும். ஏற்கனவே ஒரு பெரிய செலிப்ரிட்டியை முறைச்சிக்கிட்டா வெளில போயிட்டா நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்காதா, இல்லை சொசைட்டியில் இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்குன்னா இவங்க கூட சண்டை போட்டுட்டா நம்மளை வந்து அந்த ஃபீல்டுக்குள்ளே நம்ம வந்து ஷைன் பண்ண முடியாதான்ற மாதிரி ஒரு ஹெசிடேஷன் ஓப்பனாக இருக்கிற நிறைய ஹெசிடேஷன்ஸே ஆல்ரெடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஏன் ஹோஸ்டே வந்து கேள்வி கேட்டுட்டா, இல்லை ஹோஸ்ட்டு கிட்ட வந்து நம்ம அவங்க சொல்கிறது தப்புன்னு நம்ம சொல்லிட்டா, இப்போ தமிழ் பிக் பாஸில் சாரி தெலுங்கு பிக் பாஸில் அப்படி தான் ஒருத்தர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நாகார்ஜுனா கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசினார். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ அவரே எலிமினேட் ஆக போகிறதா சொல்லிட்டுருக்காரு அந்த மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸில். ஆனால் ஸோ ஹோஸ்ட்டுக்கு சொன்னால் அதை அப்படியே ஒத்துக்கணுமா அப்படிங்கிற, ஏற்கனவே ஒரு வாட்டி கமல் சாரையுமே உள்ள ஒரு கண்டஸ்டன்ஸ் அப்படி பேசிட்டு அவரை எலிமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது, ஸோ அது ஹோஸ்ட்டுக்கிட்டே அந்த விஷயம் வருது அப்படின்னும் போது உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் கிட்ட இப்படி வந்து அந்த சாமியார் அகோரின்லாம் போடும்போது எல்லாருக்குமான ஈக்குவல் வேவ் லென்த்தில் அது போகாதுன்றதுல எந்த டவுட்டும் இல்லை. ஸோ இது ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளாக இருக்குமான்னு எனக்கு தெரில. அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க யூடியூபரும் நிறைய பேர் வந்து நெகட்டிவ் ஷேடில் இருக்கவங்கள உள்ளே போடுற மாதிரி சொல்கிறாங்க. சாரிங்க, யூடியூபர்ஸ்னு சோஷியல் இன்ஃப்ளூயன்சரு, அப்புறம் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒரு வகையில் கான்ட்ரவர்சி க்ரியேட் பண்ணவங்க, அந்த கூமாப்பட்டி பாண்டி அவங்கெல்லாம் positive, okay positive negative ரெண்டுமே இருக்க தான் செய்யும் சோஷியல் மீடியாவில். அப்படின்னும் போது இந்த ஷோ பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆகிற வகையில் ஓரளவுக்கு நல்ல வைப் இருக்கவங்கள, இல்லை கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்குது அது ஒருத்தரோட ஒப்பீனியன் 50-50 இருக்கலாம் அப்படின்றது ஓகே. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்களை போட்டால் பிரச்சனை தான் வரும், இல்லை இவங்க கூட மற்ற கண்டஸ்டன்ஸோட ஒத்து போக முடியாது அப்படின்னும் போது என்னதான் நடக்குது பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காக போடுறது இந்த ஷோவோட எத்திக்ஸை ஏதோ ஒரு இடத்துல பாதிக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுதுங்க. உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் அரோரா அவங்களோடது கான்ட்ரவர்சி என்னன்னு எல்லாருக்குமே தெரியும் ஓரளவுக்கு. ஸோ அவங்க இந்த ஷோக்கு தேவையான ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி வருது. சரி ஓகே, அவங்க ஏதோ ஒரு பாசிட்டிவாக அவங்களுக்கான விஷயத்தை மாற்றிக்கிறதுக்காக இங்கே வராங்கன்னா ஓகே. ஆனால் அது சுற்றி இருக்க கண்டஸ்டன்ஸ்க்கு இல்லை அவங்கள மற்றவங்க ஹர்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கோ இல்லை ஆடியன்ஸ்க்கு அவங்க எந்த அளவுக்கு கனெக்ட் ஆவாங்கன்னு தெரியல, அது ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகமது மீரான் அவருமே ஒரு யூடியூபர். அவருக்கான விஷயங்கள் அவர் வராரு வரல அப்படிங்கிறத மீறி அவர் ஒரு கான்ட்ரவர்சிக்குள்ளே இருக்கிறவர் தான் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் விஷயம் அடிப்படுது. ஸோ இவங்கெல்லாம் வரலாமா வேணாமா, இல்லை வந்தால் எப்படி போகும் அப்படிங்கிறத, பிக் பாஸ் எப்படி போகும் இந்த விஷயம் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சரி ஓகே, இப்போ கன்ஃபார்ம்டு லிஸ்ட்டாக நம்ம ஆல்ரெடி ஓரளவுக்கு கொஞ்சம் பேர் சொல்லியிருக்கோம். இப்போ இதில் வந்து ஸ்ரீகாந்த் தேவா அவரும் நம்ம சொல்லியிருக்கோம் போன வீடியோவில். அவர் வந்து இப்போ வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு டாபிக் போகுது. நான் ஆல்ரெடி போன வீடியோலேயே போட்டிருப்பேன், ஸ்ரீகாந்த் தேவா கண்டஸ்டன்டான் கொஸ்டின் மார்க் போட்டு தான் போட்டிருப்பேன். அந்த கொஸ்டின் மார்க் ஏன் நான் போட்டேன் அப்படின்னா, அவரை வந்து ஃபஸ்ட் வீக்கில் எலிமினேட் பண்ணுறதுக்கான கண்டஸ்டன்ஸாக எடுக்க போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போகுது. அப்போ வந்து அது அவருக்கு தெரிஞ்சு வந்தால் ஓகே, தெரியாமல் வந்தால் அவர் பல்ப் வாங்கின மாதிரி ஆகிடும். அப்படின்னும் போது அவர் வந்து இப்போது குக் வித் கோமாளியில் போய் எலிமினேட் ஆகிட்டார் போல இருக்குது. ஸோ உமரும் எலிமினேட் ஆகிட்டார். ஸோ எலிமினேட் ஆகிட்டவங்களாம் இங்கே வருவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்க எந்த ரீசனுக்காக எலிமினேட் பண்ணாங்க அந்த ஷோ நான் பார்க்கறதில்ல. ஸோ ஃபேர் அண்ட் ஃபேருங்கிறத மீறி பிக் பாஸ்க்காக அவங்க எலிமினேட் பண்ணாங்களான்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு ஒரு தாட் போகுது. அது எதுவாக வேணால் இருக்கட்டும்ங்க. பட் ஆனால் ஸ்ரீகாந்த் தேவா வந்து இங்கே எலிமினேட் பண்ண மாதிரி அங்கேயும் பண்ணுறீங்களா என்னமோ அவருக்கு ஏதோ மைண்டில் தோணிருச்சு போல். சும்மா பேருக்கு ஒரு வாரம் வச்சிருந்து வெளில அனுப்பிடுவாங்களா, அதுக்கு எதுக்குப்பா போகணும்? அது அந்த ஃபஸ்ட் வீக் எலிமினேஷன் போது அது கொஞ்சம் மைண்ட் லெவலில் டிஸ்டர்ப் ஆகும். ஏன்னா அந்த கேம் பாதி பேருக்கு புரியும், புரியாது, இல்லை டைம் எடுக்கும் அந்த ஷோ புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் போது. அது உள்ளே போனோம் வந்தோன்றது தெரியவே தெரியாமல் சும்மா போயிட்டு வந்தது வந்து நிறைய பேரை கொஞ்சம் கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும். அப்படின்னும் போது அவருக்கு வந்து அதுக்கப்புறம் அவர் வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் விஷயம் வெளில வருது. ஸோ ஸ்ரீகாந்த் தேவா வந்து மோஸ்ட்லி வரல. ஃபஸ்ட்டு எந்தளவுக்கு வராருன்னாங்களோ இப்போ வரல. ஏன்னா அவரே வரலன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. உமரும் 50-50ன்னு சொல்கிறாங்க. ஒரு கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ஸ் உமர்னு சொன்னாலுமே அவரே எலிமினேட் பண்ணியிருக்காங்க குக் வித் கோமாளியில். ஸோ இதே மாதிரி பிக் பாஸ்ல எலிமினேட் பண்ணிடுவீங்களோ பேருக்கு உள்ள அனுப்பிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக்கும் போகுது. அகமத் மீரான் ஆல்ரெடி அவர் கான்ட்ரவர்சி இருக்கிறதுனால இந்த 3 பேருமே 50-50ல் தான் இருக்காங்களே தவிர கன்ஃபார்ம்ட் அப்படிங்கிற இடத்துல வந்த மாதிரி தெரியல. எந்த அளவுக்கு கன்ஃபார்ம்னு அப்போ பேசினாங்களோ இப்போ அதே அளவுக்கு இந்த 1 வீக்காக குக் வித் கோமாளியோட அந்த விஷயங்களை ரிலேட் பண்ணி பார்க்கும்போது கன்ஃபார்ம் இருக்காங்க, கன்ஃபார்ம் இல்லை அப்படின்ற மாதிரி 50-50. ஆமாம் இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க அது இருக்குது. அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி நேஹா வராங்க பாக்கியலட்சுமிலேருந்து, யுவன் மயில்சாமி அவங்க வராங்க. அப்புறம் அஸ்வின் அவருக்கு வந்து ஆல்ரெடி ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அந்த ஃபேன் பேஸ் இருக்குது, அவர் உள்ளே வருவார்னு பார்த்தா சேலரியில் ஏதோ கொஞ்சம் பிக் பாஸ் டீம் கூட அவருக்கு கொஞ்சம் ஒரு தள்ளுமுள்ளு நடந்திருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அதுக்கப்புறம் வராரு அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. வந்தால் யார் எப்படி இருந்தாலுமே அங்கே லாஸ்ட் மினிட் வரைக்கும் தெரியாதுங்க கன்ஃபார்மாக இவங்க தான் வராங்கன்னு. சும்மா நம்ம ஓரளவுக்கு பேசலாம், 90% அந்த இது ரேஷியோவில் பேசலாமே தவிர 100% கண்டிப்பாக பேச முடியாது. அது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஒருத்தங்க வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மாலினி யுகேந்திரன். இவங்க யுகேந்திரன் சார் இருக்கார் இல்லைங்களா, மலேசியன் வாசுதேவன் சார் அவங்களோட பையன் யுகேந்திரன். ஸோ அவரோடது வந்து அவங்களோட ஒய்ஃப், அவங்க ஒய்ஃப் வராங்க. அவங்களும் ஒரு ரிவ்யூவர் தான். ஸோ யுகேந்திரன் சார் பார்ட்டிசிபேட் பண்ண இடத்துல அது மாயா சீசனில் தான் அவர் பண்ணியிருப்பார். ஸோ அவர் பார்ட்டிசிபேட் பண்ண இடத்துல அவரோட ஒய்ஃப் ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க அவரோட ஷோவை. ஸோ இப்போ வந்து அவங்க ஒய்ஃபே வராங்க. அவங்க கொஞ்சம் சைக்காலஜி அனலைசிஸ் பண்ணி தான் அந்த ஷோ ரிவ்யூ பண்ணியிருப்பாங்க அப்போல்லாம். ஏன்னா அவர் உள்ளே இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு அந்த ரிவ்யூ போச்சு. அதுக்கப்புறம் அவர் வெளில வந்துட்டார், 3-4 வீக்ஸ்லேயே வெளில வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவரோட ஒய்ஃப் இப்போ வராங்க ரிவ்யூவராக. ஏன்னா ஒரு ரிவ்யூவரை நம்ம பார்ப்போமே, வருஷம் வருஷம் யாரோ ஒரு ரிவ்யூவர் போடுவாங்க. ஒரு வாட்டி ரியா போன சீசனில் ஃபேட்மேன் சார், இந்த வருஷம் இவங்க போடுற மாதிரி ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் விஜே பாருவா, விஜே சோபனாவா அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டு பேருமே ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் தான், ரெண்டு பேருமே விஜேஸ் தான். ரெண்டு பேருக்குமே பிக் பாஸ் பற்றி அவங்க நிறைய பேசியிருக்காங்க, நிறைய இன்டர்வியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ வந்து நிறைய வந்து என்ன சொல்றது, இதில் விஜய் பாரு வந்து அவங்க கொஞ்சம் கான்ட்ரவர்சியான அவங்க ஒரு விஜய் தான். அவங்க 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 எடுத்து பேசுகிற விஷயங்கள் ரொம்ப போல்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். விஜய் சோபனா வந்து போன வருஷம் பிக் பாஸில் கான்ட்ரவர்சியில் மாட்டினவங்கள விஷாலோ இல்லை மற்றவங்களோ அவங்கள இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. ஃபேட்மேன் கூட சேர்ந்து, ஐ மீன் ஃபேட்மேன் கூட வந்து அந்த ஷோ பண்ணியிருக்காங்க. ஃபேட்மேன் வித் பிக் பாஸ் அப்படின்னும் போது தனியாக இன்டர்வியூஸ் பண்ணியிருக்காங்க. விஷாலெல்லாம் வந்து கிழிச்சு விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். போன வாட்டி இன்டர்வியூவில் நம்ம வீடியோலையும் போட்டிருக்கோம், விஜய் சோபனாக்கு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜாக்குக்கும் விஷாலுக்கும் நடந்த விஷயம், ஜாக்குக்கும் சாரி விஷாலுக்கும் சௌந்தர்யாவுக்கும் நடந்த விஷயம், அப்புறம் நம்ம தர்ஷிகா விஷாலுக்கு நடந்த விஷயம், இது எல்லாத்தையும் வந்து நல்லா என்ன சொல்கிறது கரெக்டாக எடுத்து அந்த ஸ்ட்ராங் ஸ்டாண்டில் எடுத்து பேசியிருப்பாங்க. ஆங்கராக வந்து நல்லாவே பண்ணியிருப்பாங்க. அப்படின்னும் போது அப்போ வந்து அந்த அந்த இடத்துல இருந்து இப்போ அவங்க பிக் பாஸை பார்த்ததும் இப்போ பிக் பாஸ்குள்ளே வந்து ஒரு கண்டஸ்டன்ஸாக வரப்போகிறதும் எப்படி இருக்கும், அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இவங்கெல்லாம் வராங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்துட்டு ஒரு சிலர் பேர்லாம் அடிபட்டுட்டு இருக்கு, ஆனால் வருவாங்களான்றது தெரில. அப்புறம் ராஜவேலு இவர் வந்து கலக்க போவது யாரில் மிமிக்ரி எல்லாமே பண்ணுவார் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்புறம் ஜீவா நம்ம ஆக்டர் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து லொல்லு சபா அப்படின்னு ஒரு ஷோ பண்ணிட்டுருக்கார் போல். ஸோ இவங்க ஜீவாவும் வர வாய்ப்பு இருக்குது, ராஜவேலு அவங்களும் வர, ரெண்டு பேரோட காம்போ நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று போகுது. அப்புறம் ஆங்கர் ஜெகன் விஜய் டிவியில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவருக்கும் பெருசாக சான்ஸ் இல்லை, படத்துலலாம் பண்ணியிருப்பார். ஸோ அவரும் வராரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இவங்க இல்லாமல் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி புவியரசு, நேஹா, அப்புறம் வந்துட்டு உமர், இவங்க வந்து 50-50ன்னு சொல்லிட்டேன். இவங்க எல்லாமே இப்போ ராஜவேலு இன்னொரு லுக் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வராங்க. அப்புறம் அரோரா, சாமியார் அவங்கெல்லாம் 50-50யாக இருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்கிறது, மாலினி யுகேந்திரன் வந்து ஸ்டார்டிங்லேயே வருவாங்களா, அவங்க பேர் மாலினி யுகேந்திரன், அவங்க ஒய்ஃப் இருக்காங்க இல்லைங்களா, மாலினி யுகேந்திரன். அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஸ்டார்டிங்கே அவங்கள விடுவாங்களா இல்லை வைல்டு கார்டு என்ட்ரியாக விடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. வைல்டு கார்டு என்ட்ரியாக வரும்போது இன்னொருத்தர் வரத்துக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. நம்ம ஜோ மைக்கேல் சார், அவர் ஈவெண்ட் மேனேஜர், அப்புறம் ரிவ்யூவர், பிக் பாஸ் ரிவ்யூவர் அப்படின்னு சொல்லும்போது ஸோ அவர் ரெண்டு பேருமே வைல்டு கார்டு என்ட்ரியாக விடுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. அப்புறம் ஜனனி, அவங்க விஜய் டிவி ப்ராடக்ட், அவங்களும் சீரியலு. அப்புறம் ஃபரீனா ஆசாத், இவங்க பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். அவங்க வந்து வில்லியாக பண்ணிகிட்டு இருக்காங்க, விஜய் டிவியில் பண்ணுறாங்க பாரதி கண்ணம்மா சீரியல்னும் போது எப்படி உள்ளே வந்தால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு. இது இல்லாமல் பழைய பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, லாஸ்லியா, முகின் ராவ், அப்புறம் சாண்டி மாஸ்டர், இவங்களோடது ரெஃபரன்ஸில் ஒரு சிலர் வராங்க. லாஸ்லியாவோடது பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு வந்து ஸ்ரீலங்காவில் விஜய் சங்கவி நியூஸ் ரீடர், அவங்க வராங்கன்னு ஒரு விஷயம் போகுது. அப்புறம் முகின் ராவ் வந்து சீசன் 3யோட வின்னரு, அவரோட ஃப்ரெண்டு இர்ஃபான் சைனி அப்படிங்கிற மாதிரி அவர் துபாயிலேருந்து சம்திங் வரார் போல இருக்குது, அவரது ஒரு பேர் அடிப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்டி மாஸ்டரோட ஒய்ஃபோட தங்கச்சி அப்படின்னு சொல்கிறாங்க சிந்தியா, அவங்களும் வருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேர் அடிப்படுது. ஸோ பிக் பாஸில் வந்தவங்களோடது அவங்களோடது ரெஃபரன்ஸில் அவங்க ஒய்ஃபு இல்லை அவங்க வீட்டிலேருந்து யாராவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் எப்பவுமே பிக் பாஸில் ஒரு ஒரு வருஷமும் அதோட அந்த ரிலேட்டாக வர்றவங்க கொஞ்சம் நிறைய பேர் இருப்பாங்கன்னும் போது அந்த ஆங்கிளில் இவங்கெல்லாம் வராங்க அந்த கேட்டகரியில்.
அப்புறம் நம்ம ரஞ்சித் சாரோட ஒய்ஃப் இவங்க பிரியாராமன், அவங்களும் குக் வித் கோமாளி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களும் வரத்துக்கான குக் வித் கோமாளியில் கண்டிப்பாக ஒருத்தர் 2 பேர் வருவாங்கங்க. ஸோ அவங்களும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வர போகிறாங்களா, உமேர் வர போகிறாங்களா, இல்லை நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க இன்னொருத்தங்க இருக்காங்க, அவங்க சொல்வதெல்லாம் உண்மை அந்த ப்ரோக்ராம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த மேடம் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவங்க வர. ஏன்னா அவங்க எல்லாம் இப்போ குக் வித் கோமாளியில் இருக்கிறாங்க. ஸோ குக் வித் கோமாளி முடிகிற டைமுக்கு பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ அதுலேருந்து கண்டிப்பாக 2-3 பேரை போடுவாங்க. அதோட வின்னரையே போடுவாங்களா, வின்னர் வந்து யார் வருவாங்களோ அவங்கள எடுத்து போடுவாங்களா, இல்லை எலிமினேட் பண்ணவங்கள எடுத்து போடுவாங்களா, இல்லை அப்புறம் வந்து ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணவங்களை எடுத்து போடுவாங்களான்றது பிக் பாஸ் டீமுக்கு தான் தெரியும். ஆனால் கண்டிப்பாக அதுலேருந்து 2 பேர் எதிர்பார்க்கலாங்க. ஸோ அவங்களும் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் மறந்துட்டேனே, தீபக் சாரோட ஒய்ஃப் சிவரஞ்சனி, அவங்க வரப்போகிறாங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ யார் யார் ஒய்ஃப்லாம் வரப்போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்கெல்லாம் ஆல்ரெடி பார்ட்டிசிபேட் பண்ணவங்களோட ஒய்ஃப்ன்னும் போது ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக வந்து இவங்க ஏதோ ஒரு இடத்துல கிராப் பண்ணிட்டு தான் வருவாங்கன்னும் போது உள்ளே வந்து அந்த கேமை வந்து அவங்க புரிதலுக்கு எப்படி ஆடுவாங்க, இல்லை ஆல்ரெடி அவங்க வீட்டு ஆளுங்க வந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணிட்டு வந்து அந்த நாலேஜோடு எப்படி ஆடுவாங்கன்றதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அப்படி பார்த்தா பிரியா ராமன் மேடமு, அதுக்கப்புறம் சிவரஞ்சினி, அப்புறம் மாலினி யுகேந்திரன் இவங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு பிக் பாஸ் பற்றி வருஷ வருஷம் வந்து இன்டர்வியூ பண்ணி ஆங்கரிங் பண்ணி அதில் நல்லா என்ன சொல்கிறது, அதை பற்றி அந்த விஷயங்களை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை அதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோ அதில் இருக்க நெளிவு சுழிவு வந்து ஓரளவுக்கு ப்ளஸ்ஸு மைனஸு அந்த நெளிவு சுழிவு புரிஞ்சுக்கிட்டோ வர இடத்துல விஜய் சோபனா, விஜய் பார்வதி அப்படின்னும்போது ஸோ சீரியல் கண்டென்ட்டை விடவும் ஓரளவுக்கு பிக் பாஸ் பற்றி அந்த எக்ஸ்பீரியன்ஸை டைரெக்டாக கேதர் பண்ணவங்களுக்கு இல்லை டைரெக்டாக தெரிஞ்சவங்களுக்கு, நான் சொன்ன மாதிரி ஆங்கரிங்கில் இருக்கட்டும், இல்லை ரிவ்யூ பண்ணவங்களா இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து போயிட்டு வந்திருக்காங்க பிக் பாஸ்னால், இப்போ அவங்களோட ஒய்ஃப் வர போகிறாங்கன்னா அவங்ககிட்டேருந்து இவங்க விஷயங்கள் ஆகட்டும், இது வந்து வேறு ஆங்கிளில் அவங்கள யோசிக்க வைக்கும், வேறு பெர்ஸ்பெக்டிவ் அவங்களுக்கு கிடைக்கும். இல்லை போன வாட்டி அவங்களோட ஹஸ்பண்டோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இப்போ லாஸ்ட்லேயே அவங்க ஃப்ரெண்ட்லாம் வராங்கன்னா அவங்ககிட்டேருந்து வாங்கியிருப்பாங்க விஷயம். ஸோ அவங்க பண்ண விஷயங்களே அவங்க பண்ண தப்போ இப்போ இவங்க பண்ணாமல் இல்லை அவங்க பண்ணதை விட வேறு ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணுவாங்கன்றது என்னோட ஒப்பீனியன். உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் கைஸ் இப்போதைக்கான பிக் பாஸ் அப்டேட்ஸு. பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வருஷம் ஹைப்பே வரவே இல்லை பிக் பாஸ்க்கு. ஸோ அட்லீஸ்ட் இப்போ ப்ரொமோவில் இல்லைனாவது உள்ள கண்டென்ட்டில் கொடுத்தாலாச்சும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தான் நீங்களே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் பார்க்க பார்க்க புரியும், போக போக தெரியும்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம நம்பிக்கிட்டே இருப்போம். நம்பினது வந்தால் சந்தோஷம். அப்புறம் வரல அப்படின்னும் போது சரி வந்துடும் வந்துடும் வந்துரும்ன்ற நம்பிக்கையிலே பார்த்தோம் முடிச்சிருவோம் பிக் பாஸ் 3 மாதம் அப்படின்னும் போது அதை தான் அவங்க இன்டெரக்டாக சொல்கிறாங்களோன்னு எனக்கும் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது என்னோடய ஹம்பிள் ரிக்வஸ்ட். அதுக்கப்புறம் வந்துட்டு முடிஞ்சால் வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் வந்து உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். Thank you guys.